எட்டாம் வகுப்பு மொட்டு வலுவூட்டல் பயிற்சி ஏடை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகத்தினுடைய அட்டையவே பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. குழந்தைங்க எவ்வளோ பயன்படுத்தினாலும் அது சேதமடையாத அளவுக்கு சிறப்பாக இருக்குது, லேமினேட்டடாக இருக்குது. உள்ளே வந்து புக்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டு அப்படின்னு பார்த்தோன்னா அன்றாடம் அவங்க ஸ்கூலில் வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த ஜாமெட்ரி பாக்ஸ். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னா அதுக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள்னும் போது ஈஸி, இது ஈஸி தான் டீச்சர், இது இது இதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை மேட்ச் பண்ணுப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள், வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய பொருட்கள், அருகில் உள்ள பொருட்கள், தூரத்தில் உள்ள பொருட்கள், மேலே உள்ள பொருட்கள், கீழே உள்ள பொருட்கள்னு ரொம்ப பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகிறதுனால எடுத்த உடனே சம்ஸையும் நம்பர்ஸையும் பார்க்காம இந்த மாதிரி டெய்லி லைஃப்பில் இருக்கக்கூடிய அப் டவுன் இன் அவுட் இந்த மாதிரியெல்லாம் கான்செப்ட்ஸை எடுத்து அப்படியே கிராஜுவலாக அவங்க கொண்டு வரும் பொழுது அதை வட்டமிடுதல், அதை வண்ணமிடுதல்னு அமைச்சிருக்காங்க. வடிவங்கள் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த முப்பரிமாண வடிவங்கள் இதெல்லாம் வந்து பெரிய கான்செப்ட், இது எயித்துலேயும் இருக்குது. இப்போ இந்த 3D உருவம் வந்து 2Dயில் எப்படி வரும், இது பார்க்குறதுக்கு வந்து சாதாரணமாக சதுர செவ்வகம் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கான்செப்ட் வந்து உனக்கு புரியுதாம்மா? ஆனால் புரியுது டீச்சர், இதை வந்து வச்சு வரைஞ்சா அவுட்லைன் இப்படி தான் வரும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும் பொழுது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்தது. பயிற்சி தாள்களை மட்டும் கொஞ்சம் அதிகரித்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.